உலகெங்கிலும் வாழும் Spiritual Talks Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் ஜோதிடர் குரு வரதராஜ பெருமாள். நம்ம இந்த காணொலி மூலியமா என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் வரும்போது நமக்கு யாராவது ஏதாவது செய்வினைகள், ஏவல்கள், இந்த மாதிரியான அசுப செயல், மாந்திரிக செயல்களை செய்திருப்பாங்களோ, இல்லை கந்திஷ்டி அதிகமாயிடுச்சோ, இந்த மாதிரியான நிறைய கவலைகளையும் வருத்தத்துலையும் பன்னெண்டு ராசிக்காரர்களும் இருப்பாங்க. மேஷம் முதல் மீனம் வரையான அனைத்து ராசிக்காரர்களுக்கும் இந்த சந்தேகம் வந்து இருக்கும். அது நல்லா வந்துகிட்டு இருக்கும்போது திடீர்னு ஏதாவது தடை வரும், இல்லை காரியங்களை இழுபறி ஆகும், இல்லை அது காரணமற்ற திடீர்னு நோய் வாய்ப்படுதல், இந்த மாதிரியான கடன் சார்ந்த தொந்தரவுகள், தொழில் சார்ந்த பிரச்சனைகள், குடும்ப உறவுகளுக்குள்ள பிரச்சனைகள் அப்படின்னு பல விதமான திடீர் திடீர்னு சில சம்பவங்கள் நடக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன தோணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு எதிராக எவனோ எவனோ செஞ்சுட்டான், எவனோ ஏவிட்டான், நமக்கு செய்வினை ஏதாவது செஞ்சுருக்காங்க போல் அப்படின்லாம் தோணும். ஸோ இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து குறிப்பாக வந்து இந்த கந்திஷ்டி நிறைய பேர் கேட்பாங்க. நமக்கு வந்து என் ராசிக்கு எனக்கு வந்து கந்திஷ்டி பட்டிருக்குமா சார், நிறைய கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களாம் கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து இருக்கிற பட்சத்தில் இதற்கு தீர்வு தேடி நீங்கள் எங்கெங்கேயோ ஓடிக்கிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு வந்து இதுக்கான ஒரு எளிய தீர்வு நான் உங்களுக்கு சொல்கிறதுக்காக தான் இந்த காணொலியை நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நிச்சயமாக இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதில் என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தீர்வுன்னு சொல்கிறது வந்து வழிபாடு தான், பக்தி தான். பக்தி தான் ஒரு மனிதனோட அனைத்து பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய ஒரு வலுவான ஆயுதம். அந்த பக்தியில் வந்து நம்ம இறைவன் மேலே வைக்கக்கூடிய பக்தி. அந்த இறை வழிபாட்டில் நம்ம வந்து பல விதமான வழிபாடுகள் இருக்குது. இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு பிரதானமானது. அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இந்த மாதிரியான எதிர்மறையான விஷயங்கள் லைஃப்பில் நடக்கும்போது, நம்மளை சக்திக்கு மீறி நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாத வகையில் நமக்கு பிரச்சனைகள் வரும்போது, இதுக்கெல்லாம் இதெல்லாம் தடுத்து இதெல்லாம் வந்து நமக்கு யோகமாகவே மாற்றக்கூடிய ஆற்றல் வந்து சப்த கன்னியர்களுக்கு உண்டு. ஸோ ஒவ்வொரு ராசிக்காரர்களும் வழிபட வேண்டிய சப்த கன்னியர்கள் யார் அப்படின்றத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். தொடர்ந்து காணொலியை பாருங்கள், கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். தனுசு ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய கன்னி தெய்வம் யார் அப்படின்றத பார்க்க போகிறோம். அதாவது சப்த கன்னியர்களை யாரை வழிபட்டால் தனுசு ராசிக்காரர்களுக்கான நற்பலன்கள் கிடைக்க போகுது. இந்த கா குறிப்பாக வந்து இந்த குறிப்பிட்ட இந்த காலகட்டம், இந்த கோச்சார கிரக நிலைகள் வந்து சனி ராகுவோட நிலை, குருவோட நிலை, ஏனைய மற்ற கிரகங்களோட நிலையெல்லாம் வந்து சமாளித்து உங்களுக்கான யோக பலன்களை கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற தெய்வமாக யார் இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் வந்து தனுசு ராசிக்காரர்கள் வந்து எந்த சப்த கன்னியர்களை யாரை வழிபடணும் அப்படின்றத நான் வந்து சொல்ல போகிறேன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சப்த கன்னியர்களை ரொம்ப பிரபலமான எல்லாருமே வந்து வணங்கக்கூடிய ஒரு தேவதையாக இருக்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா வாராகி தான். வாராகி தான் உங்களுக்கும் உங்கள் ராசிக்குமான வழிபாட்டு தேவதையாக, உபாசனை தெய்வமாக இப்போ இருந்துகிட்டு இருக்காங்க. இந்த காலகட்டம் குறிப்பாக இந்த ஒரு ஒரு வருட காலம்னு எடுத்துக்கோங்களேன். அதாவது இந்த ஒரு வருட காலத்துக்கு இருக்கக்கூடிய கோச்சார நிலைகளில் இருக்கக்கூடிய சிக்கல்களை வந்து மாற்றி, அதாவது குறிப்பாக சொல்லணும்னா இப்போ வந்து திருக்கணிதப்படி வந்து சனி பகவான் வந்து உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கார், அஷ்டமஸ்தானத்தில் இருக்கார். ராகு மூணில் இருக்காங்க. ஸோ இந்த நிலையெல்லாம் இருக்கும்போது பட்சத்தில் உங்களுக்கு வரக்கூடிய தடைகள், குறிப்பாக நாலாம் இடத்து சனி அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ செலவினங்கள், வீடு சார்ந்த பிரச்சனைகள், வீடு மனை சார்ந்த பிரச்சனைகள், இந்த மாதிரி தொல்லைகள் கொடுத்துட்ருக்கோம். சுகஸ்தானமும் அதுதான். ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள்லேருந்து உங்களை மீட்டெடுக்கிறதுக்கு இந்த ஓராண்டுக்கும் இது நீங்கள் வழிபட ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா வந்து உங்கள் வாழ்க்கை முழுமைக்குமே வந்து வாராகியோட பேரருள் உங்களுக்கு கிடச்சிட்டே இருக்கும். ஸோ அதுக்காக தான் வந்து நம்ம அந்த கன்னி தேவதை நிறைய பேர் கேட்குறாங்க, எனக்கு எந்த தெய்வ வழிபாடு வந்து உகந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அவங்களுடைய ராசிப்படி ஜாதகப்படி நம்ம வந்து பார்த்து பலன் சொல்லுவோம். அந்த வகையில் வந்து சப்த கன்னியர் வழிபாடுன்றது வந்து ரொம்ப முக்கியமானதாக சித்தர்கள் வந்து வலியுறுத்தியிருக்காங்க. சப்த கன்னியர்கள் வழிபாடு ஏன் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நமக்காக, அதாவது நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த இறை ஆற்றலை மேலும் பெருக்கி நம்மளை எல்லா விஷயத்துலையும் வெற்றியாளராகவும் ஒரு நேர்மறையான நேர்மறையான ஆற்றல் கொண்ட மனிதர்களாகவும் நம்மளை வைக்கக்கூடிய வந்து சப்த கன்னியர்களோட சக்தி அவங்களுக்கு அவங்களால மட்டுமே அதை செய்ய முடியும், செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருந்துகிட்ருக்கு. ஸோ அந்த வகையில் வந்து நீங்கள் வந்து வாராகி வழிபாடு பண்ணுறது வந்து கண்டிப்பான முறையில் வந்து தனுசு ராசிகளுக்கு பெரிய ஒரு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் அப்படின்றத சொல்லலாம். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்காரர்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார மன நிம்மதி. எல்லாத்தையும் எல்லா பிரச்சனையும் முடிச்சுட்டு நிம்மதியாக இருக்கணும்பா. கடன் இதெல்லாம் இல்லாமல், தொந்தரவுகள் இல்லாமல், யாருக்கும் பதில் சொல்லாத நிலையில் யாருக்கு எல்லாத்தையும் எல்லா இடத்துலையும் மரியாதையோட செல்வாக்கோட அப்படியே காப்பாற்றிட்டு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய சங்கடங்களெல்லாம் தீர்த்துட்டு மனசு நிம்மதியோட எந் எந்த ஒரு சங்கடமும் இல்லாமல் எல்லாரும் மதிக்கிற இடத்துல வாழணும் அப்படின்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வரவு வந்து எப்படி இருக்குது அப்படின்னா, வரவுக்கேற்ற செலவுன்னு சொல்கிறத விட வரவுக்கு மீறின செலவுன்றது இருந்துகிட்டு இருக்கு. அதனால உங்கள் நற்பெயருக்கு எதுவும் களங்கம் வருமோ, பணம் சார்ந்த விஷயங்கள்னால உங்களுக்கு சங்கடங்கள் வருமோ அப்படின்னு நிறைய பெரிய ஒரு கலக்கத்தில் தான் இருந்துகிட்டு இருக்கீங்க. உறுதியாக சொல்கிறேன், நீங்கள் வா வாராகி அம்மனை வழிபட ஆரம்பிங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லா சங்கடங்களும் நீங்கி நீங்கள் எதிர்பார்த்ததை விட சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும், பொருளாதார ஆரோக்கியத்தை நான் சொல்கிறேன், பொருளாதாரத்தின் ரீதியான ஆரோக்கியத்தோடையும் நீங்கள் வந்து ஹாப்பியாக வாழ முடியும் அப்படின்றத நான் வந்து உங்களுக்கு வலியுறுத்தி சொல்லிக்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்கிறேன். எப்பயுமே வந்து இந்த தனுசு ராசிக்காரர்கள் வந்து பொருளாதார பிரச்சனைகள் நினச்சி கலங்கவே கலங்காதீங்க. பணம்ன்றது வந்து ரொம்ப முக்கியமானது தான். இந்த நேரத்துக்கு உங்களுக்கு வந்து வரவும் செலவும் இணையாக இருந்துக்கிட்டு இருக்குது. நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி வரவுக்கு மீறின செலவுன்றது இருந்துக்கிட்டு இருக்குது. இதனால எங் எங்கேயாவது ஒரு இடத்துல மாட்டி நம்ம வந்து நமக்கு நற்பெயருக்கு நமக்கு களங்கம் ஏற்பட்டுருமோ அப்படின்ற பயம் உங்களுக்கு துளியும் வேணாம். உங்களுக்கு வந்து இறைவனோட அருள் பரிபூர்ணமாக இருக்குது. நீங்கள் கூடுதலாக உங்களுடைய சிக்கல்களை தீர்த்துக்கிறதுக்கு சொல்லணும்னா வேலை, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, பொருளாதார நிலை, இந்த மூணு முக்கியமான விஷயங்களில் குழந்தைங்களோட வளர்ப்பு, குழந்தைங்களை வந்து நல்லா ஆரோ ஆரோக்கியமாகவும் நல்ல கல்வியும் அவங்களுக்கு கொடுத்து அவங்களோட கல்விக்கான பொருளாதார பிரச்சனைகளை வந்து சரி செஞ்சு நல்ல விதமாக நீங்கள் வந்து சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்றத எதிர்பார்த்துட்ருக்கீங்க. அதில் துளியும் தடை வராமல் நீங்கள் வந்து வெற்றியாளராக வர்றதுக்கு வாராகியோட பேரருளை நீங்கள் வந்து தேடுங்க. நிச்சயமாக அவங்கள நினச்சி நீங்கள் வழிபடும்போது அந்த அம்மன் உங்களுக்கு முன்னாடி நின்று உங்களுடைய பிரச்சனையை தீர்த்து நீங்கள் செல்லும் இடமெல்லாம் உங்களுக்கு சிறப்பு கொடுக்கக்கூடிய இடத்துல இந்த காலகட்டத்தில் வாராகி அன்னை இருக்காங்க. வாராகி அன்னை வழிபாடு வந்து நீங்கள் தொடர்ந்து செய்துட்டு வாங்க. எந்த கிழமை எந்த நாளும் இல்லாமல் எந்த செயலையும் எந்த ஒரு முக்கியமான நிகழ்வையும் துவங்கும் முன்னாடி நீங்கள் அவங்கள நினச்சி மனசில் நினச்சி வழிபட்டு நீங்கள் வந்து காரியங்களை செய்யுங்க. நிச்சயமான ஒவ்வொரு காரியத்திலையும் உங்களோட வாழ்க்கையில் வந்து வெற்றியாக மாறும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். கண்டிப்பான முறையில் அழுத்தமாக சொல்கிறேன், பொருளாதார பிரச்சனைகள் உங்களுக்கு வாராது, கண்டிப்பான முறையில் வராது. நீங்கள் அதை வந்து தவிர் அந்த சங்கடங்களை தவிர்த்து நிம்மதியாக சந்தோஷமாக பயணிக்கிறதுக்கு வாராகி அம்மன் வழிபாடு ரொம்ப ரொம்ப பிரதானமான இதாக இடத்துல இருக்குது. நீங்கள் அவங்கள கும்பிடுங்க. கும்பிட்டு அடுத்த நொடியிலேருந்து உங்கள் வாழ்க்கை மாறும் அப்படின்னு நான் உறுதியாக சொல்லிக்கிறேன். குழந்தைங்களோட உங்களோட குழந்தைங்களோட கல்வி, அது சார்ந்த உங்களோட இப்போ தனுசு ராசிக்காரர்களாக இருப்பீங்க, உங்களுக்கு இருக்கக்கூடிய முயற்சிகள், அதாவது கல்வி சார்ந்த முயற்சிகள், தொழிலில் வந்து வேலையில் இருக்கீங்க அப்படின்னா வேலையில் உங்களுக்கான ப்ரமோஷன், இந்த மாதிரி விஷயங்கள்ல இருக்கக்கூடிய தடைகள்லாம் நீங்கணும். அது போக வந்து கண்டிப்பான முறையில் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கூட சக ஊழியர்களாக இருக்கக்கூடியவங்க, நண்பர்களாக இருக்கக்கூடியவங்களே வந்து காலச்சூழலின் காரணமாக நீங்கள் யாருமே தனிப்பட்ட முறையில் கோவம் வச்சுக்க வேண்டியதில்லை. எப்பயும் அது உங்கள் குணமும் கிடையாது. ஸோ எல்லாம் கடந்து போகும் நம்பிக்கை, பெரிய பிரதானமான நம்பிக்கை கொண்ட நபர்கள் யாருன்னா இந்த தனுசு ராசிக்காரர்கள் தான். ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரியான விஷயங்களில் வரக்கூடிய சங்கடங்களை வந்து தீர்த்துக்கிறதுக்கு வாராகியோட வழிபாடு அருள் வந்து ரொம்ப அவசியமாக இருக்குது. நிச்சயமாக அவங்கள கும்பிடுங்க. உங்கள் வாழ்க்கை அடுத்த நொடியிலிருந்து கண்டிப்பான முறையில் பெரிய மாற்றங்கள், நல்ல மாற்றங்கள் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க அப்படின்றத நான் உங்களுக்கு தெளிவுபடுத்திக்கிறேன்.
தனுசு ராசி அன்பர்களுக்கு தன்னுடைய வாழ்க்கையில மாற்றம் ஏற்பட ஃபர்ஸ்ட் தனுசு ராசிக்காரங்க தன்னை பத்தி சிந்திக்க, தன்னுடைய வாழ்க்கையை பத்தி சிந்திக்க, பிறருக்காக அறிவுரை சொல்லி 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 தனக்கான விஷயத்தை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய நிலையை மாற்றியமைக்க, கடந்த ஒரு ஒன்றை வருட காலமாக எந்த வேலையில இருந்தாலும் என்ன விஷயம் செஞ்சாலும் மன நிம்மதி இல்லாத சூழ்நிலையில பயணிச்ச, கவலைப்பட்ட, துன்பப்பட்ட, துயரப்பட்ட, கஷ்டப்பட்ட அன்பார்ந்த குருவின் ஆதிக்கம் கொண்ட தனுசு ராசி நேயர்களுக்கான தன்னை ஊக்கப்படுத்திக் கொள்வதற்கான ஒரு அற்புதமான ஒரு வழிபாடை நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம்.
தனுசு ராசிக்கு மூன்றாம் இடத்துல நிழல் கிரகமான ராகு பகவானும், நான்காம் இடத்தில் குருவின் வீடான இன்னொரு வீடான மீன ராசியில சனி பகவானும், ராசிக்கு ஏழாம் இடத்துல மிதுன வீட்டுல ராசியின் அதிபதியான குரு பகவானும், மற்றும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல நிழல் கிரகமான கேது பகவானும் அமர்ந்திருக்காங்க. சோ இந்த கிரக பெயர்ச்சி, இந்த கோச்சார கிரகங்களான வருட கிரகங்களான பாவ கிரகங்களான மற்றும் சுப கிரகமான இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் மூலமாக ஏற்படுகின்ற சில தாக்கங்களிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளவும், மேலும் எப்போதுமே உங்களை உருவாக்கி கொள்ள, எப்பொழுதுமே உங்களை பத்தி நீங்கள் சிந்தித்து உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் சிறப்பாக செயல்படுத்த தனுசு ராசி அன்பர்களுக்கான ஒரு அற்புதமான இறையருள் வழிபாடு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாளை நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய ஒவ்வொரு விதமான செயல்பாடிலும் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். உங்களுடைய எனர்ஜி பவர் கூடும். உங்களை நீங்களே என்ன பண்ணுவீங்க, உருவாக்கி கொள்வீங்க. ஏன்னா நீங்க பல பேருக்கு உங்களுடைய வார்த்தைகள் மூலமா எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா பேச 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 எனர்ஜி குறையுமாங்க. ஆனா நீங்க பேசிக்கிட்டே தான் இருப்பீங்க. ஏன்னா உங்களால பேசாம இருக்க முடியாது. நீங்க பல பேருக்கு ஏதாவது ஏதாவது ஒருத்தனுக்கு ஒரு பிரச்சனைனா போய் அட்வைஸ் பண்றது, அவனோட வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயம் நடந்துடாதான்னு சொல்லி உங்களை நீங்களே என்ன பண்ணுவீங்க, கஷ்டப்படுத்தி அவன்கிட்ட வந்து அறிவுரை சொல்லுவீங்க. அவன் இஷ்டப்பட்டு வாங்கிட்டு அவன் உங்களை டாட்டா காட்டி போயிடுவான். உங்களுக்குரிய மரியாதையை கொடுக்கவே மாட்டான். அப்ப இந்த இடத்துல நம்ம சார்ஜ் ஏத்துனாதானே நம்ம மற்றவங்களுக்கு பவர் கொடுக்க முடியும். அந்த எனர்ஜி ஆஃப் பவர் கிடைக்கணும்னா நீங்க லட்சுமி லட்சுமி நாராயணனை நீங்கள் மனசார வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு அற்புதமான மாற்றம் உண்டு. அப்ப இந்த லட்சுமி நரசிம்ம நாராயணன் எங்க இருக்காரு, அவருடைய திருஸ்தலங்கள், அவருடைய கோவில் எங்க இருக்கு அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்க ஆசைப்படுறீங்க. அப்ப என்ன கிழமை வழிபாடு செஞ்சா ஒரு ஏற்றம் வரும் என்பதை பற்றி நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா நம்முடைய தனுசு ராசி என்பவர்கள் தயவு செய்து கீழே கமெண்ட்ஸ்ல கொடுங்க. இந்த கோவிலுடைய வழிபாடுக்குரிய செயல்பாடுகள், நீங்க என்ன கிழமை வழிபாடு செய்யணும், அந்த கிழமையில நீங்க வழிபாடு செய்கின்ற ஓரை என்ன ஓரையில வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற பத்திலாம் உங்களுக்கு தெளிவா சொல்றேன். நீங்க நம்ம யூடியூப் சேனல்ல கமெண்ட்ஸ் கொடுத்துட்டு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கும் நீங்க டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடலாம். உங்களுடைய பெயர், நீங்க எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க, எந்த மாவட்டத்திலிருந்து பேசுறீங்க அப்படிங்கிறத எனக்கு அனுப்பிவிட்டீங்கன்னா, உங்களுடைய ராசி நட்சத்திரம் எனக்கு அனுப்பிவிட்டீங்கன்னா உங்களுக்கான இந்த வழிபாடு முறைகளை வந்து தெளிவா எந்த ஒரு கட்டணமும் இல்லாமல் உங்களுக்கு நான் வந்து கட்டாயமா சொல்றேன். குறைஞ்சது ஒரு மூன்று நாட்கள் நான்கு நாட்கள்ல உங்களுக்கான பதில் கிடைக்கும் என்பது உறுதியா சொல்லிக்கிறேன். இப்படிப்பட்ட வழிபாடை செய்யும் பொழுது உங்க லைஃப்ல நூறு சதவீதம் நீங்க நம்பிக்கையோட செய்யும்போது மிகப்பெரிய மாற்றம் வரும் என்பது நிதர்சனமான உண்மை. இது வந்து வழிபாடு வந்து பாத்தீங்கன்னா நீங்க வருஷத்துக்கு ஒரு முறையோ அல்லது வருஷத்துக்கு ரெண்டு முறையோ கட்டாயமா செஞ்சிருவீங்க. ஏன்னா உங்க மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஓகேவா? அதை தாண்டி இந்த கிரகங்களுடைய கோச்சார கிரகங்களுடைய பாதிப்பிலிருந்தும் மிகப்பெரிய மாற்றத்தை நீங்க சந்திக்கணும்னு ஆசைப்படுறீங்க, மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை சந்திக்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா நீங்க என்ன வழிபாடை வாரத்துக்கு ஒரு முறை செய்தால் மாற்றம் கிடைக்கும், என்ன வழிபாடை முழு மனதோடன் செய்தால் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுடைய வீட்டு பகுதியில் இருக்கின்ற சபரிமலை நாதனான ஐயப்பனை நீங்கள் வழிபாடு செய்யுங்கள். ஐயனுடைய ஆற்றல் மூலமாக உங்களுக்கு அத்தனை விதமான பிரச்சனைகளும் நீங்கும். ஐயப்பனை வந்து சனிக்கிழமை போய் மறக்காம வழிபாடு செய்யுங்க. சனிக்கிழமை நம்முடைய தனுசு ராசி என்பவர்கள் தன்னுடைய வீட்டின் அருகில் இருக்கின்ற ஸ்ரீ ஐயப்பனை போய் வழிபாடு செய்யும் பட்சத்தில் இன்னல்கள் நீங்கி துன்பங்கள் நீங்கி சனி பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கும் பார்வையிலிருந்து விலக்கப்பட்டு மாற்றங்களை உறுதியா நீங்க பெற முடியும் என்பது நிதர்சனமான உண்மை. இப்ப ஐயப்பன் வழிபாடு செய்யும் பொழுது ஐயனுக்குரிய பொருட்கள் என்னென்ன பொருட்கள்லாம் வாங்கி கொடுக்கணும் அந்த கோயிலில் கேட்டுட்டு அதற்கான சந்தனம், குங்குமம், பன்னீர் சம்பந்தப்பட்ட பொருட்களை உறுதியாக நீங்க வாங்கி போய் கொடுத்து உங்களால் முடிஞ்ச அளவு என்னென்ன பொருட்களை வாங்க முடியுமோ மனசார வாங்கி கொடுத்து என்னுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுங்க, மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுங்க. சனி பகவானுடைய தாக்கமும் நிழல் கிரகங்களான ராகுகேது பகவானுடைய தாக்கத்திலிருந்து எங்களுக்கு விடுதலை கொடுங்கன்னு சொல்லி மனசார வேண்டிட்டு வந்தீங்கன்னா நல்ல ஒரு அற்புதமான மாற்றங்களையும் மிகப்பெரிய ஒரு சிறப்பான செயல்பாடுகளையும் நீங்கள் உறுதியா பெற முடியும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து.